எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் ராஜயோக தியானத்தின் கடைசி நிலை. இன்னைக்கு வந்து ஒரு அனுபவத்தை நம்ம ஷேர் பண்ண போகிறோம். உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து அவ்யக்தவாணியோட எம்பி த்ரீ ஆடியோ அந்த சேவை பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு பத்து பதினஞ்சு ஆத்மாக்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட வருஷத்தோடைய ஃபைல்ஸ் எல்லாம் கொடுத்துருவோம். அவங்க அதெல்லாம் படித்து எம்பி த்ரீயாக கொடுப்பாங்க. அந்த ஃபுல் இயர் கோட்டா கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம இங்கே ப்ராசஸ் பண்ணுவோம். அதில் இருக்க சவுண்டு தேவையில்லாதெல்லாம் டிலீட் பண்ணி எடுத்துட்டு நாய்ஸ் ரிடக்ஷன்லாம் பண்ணிவிட்டு நம்ம வந்து அப்லோட் பண்ணுவோம் நம்மளுடைய வெப்சைட்டில். இது நம்ம ஒரு சேவையாக பண்ணிட்டுருக்கோம். அப்படி ஒரு சகோதரி அவங்களும் இந்த ப்ராஜெக்டை பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து எழுபத்தி மூணு வயசு ஆயிடுச்சு. அவங்க வந்து நேற்று எனக்கு கூப்பிட்டுருந்தாங்க. கூப்பிட்டுட்டு, பிரதர் நாங்கள் வந்து எனக்கு கொடுத்த அந்த குறிப்பிட்ட வருஷத்தோடைய ஒர்க்கை நான் முடிச்சிட்டேன் அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷமா நான் வந்து அதுக்கு இன்சார்ஜாக இருக்கார்ல ஒரு சகோதரர், அவர்கிட்ட சொல்லி அடுத்த வருஷத்துக்கான ஃபைல் கொடுக்க சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை பிரதர், அது விஷயமா தான் உங்ககிட்ட நான் பேசணும் அப்படின்னாங்க. ஆ சொல்லுங்க, என்ன பேசணும் அப்படின்னு. இல்லை, இனிமேல் அந்த ப்ராஜெக்ட் நான் பண்ணலை அப்படின்ட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், அம்மா ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா நல்லது. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா நானே வந்து ஒரு நாலு சேவை பண்ணுறேன். அதாவது நானாக விரும்பி பண்ணுறது. ஒன்று வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் வாணியோட பாயிண்ட்ஸ், முக்கியமான பாயிண்ட்ஸ் போடுறோம். டைட்டில், கேள்வி பதில், தாரணை, வரதானம், ஸ்லோகன் அப்படின்னு ஒரு ஆடியோ ஒன்று போட்டுட்ருக்கோம். பத்து நிமிஷம் வீடியோ டெய்லி போட்டுட்ருக்கோம் யூடியூப்பில். எண்ணம் போல் வாழ்வு அப்படின்னு ஒரு ஒரு மினிட் ஷார்ட்ஸ் வந்து அதுவும் யூடியூப்பில் போட்டுட்ருக்கோம். ஈவினிங்கில் ஜூம் கிளாஸ் எடுக்கிறோம். அதுவும் வாணியோட ஜிஸ்டெல்லாம் படிப்போம். அதுக்கப்புறம் ஒரு கேள்வி எடுத்து டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்படி டெய்லி இந்த நாலு விஷயம் நான் பண்ணிகிட்ருக்கேன். இது இல்லாமல் ஆத்மாக்கள் டவுட்டுன்னு நம்மளுக்கு ஃபோன் பண்ணும்போது அதுக்கும் நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன். இந்த சேவை நான் பண்ணுறேன். இதை மீறி சில பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் வந்து அவங்க சேவை பண்ணணும்னு நினச்சி நம்மக்கிட்ட வருவாங்க. நம்மக்கிட்ட ஒரு உதவி கேட்பாங்க. நமக்கு தெரிஞ்சதை நம்ம சொல்லுவோம், அவங்களுக்கு ஆரம்பித்து கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் அவங்க பண்ணுவாங்க. இந்த மாதிரியும் நான் பண்ணுவேன். என்கிட்ட வர சேவையை வந்து என்னால் முடியாது அப்படின்னு தவிர்க்கிறது கிடையாது. ஏன்னா பாபா சேவைன்னு நம்மகிட்ட கொடுக்கும்போது நம்ம எடுத்து பண்ணிட்டு நம்ம தேவதைகள், சொன்னதுக்கப்புறம் பண்ணால் நம்ம மனிதர்கள், சொல்லியும் பண்ணலன்னா அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ இதை கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்கம்மா, அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணணுமா வேணாமா முடிவு பண்ணிவிடுங்க அப்படின்னு. அப்போ அந்த சகோதரி சொன்னாங்க, இல்லை நான் சொல்கிறதும் கொஞ்சம் கேளுங்களேன் அப்படின்னா. ஆ சொல்லுங்கள், கேட்குறேன் நான். நான் வந்து மொத்தத்தில் சைலன்ஸில் போயிடலாம் அப்படின்னு இருக்கேன். இவங்க இந்த ப்ராஜெக்ட் மட்டும் இல்லை, நிறைய இடத்துல ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க. அப்படின்னா என்னென்னா நிறைய ஆன்லைன் கிளாஸஸ் எடுக்கிறாங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சப்ஜெக்டில் எடுக்கிறாங்க. ஸோ அதாவது யோகத்துலேயும் சரி, ஞானம் கொடுக்கறதுலையும் சரி டாப்பில் இருக்காங்க.
டக்குன்னு நான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சு போச்சு. அதாவது உடனே கேட்டேன், அம்மா நீங்கள் என்ன கர்மாதீத் ட்ரை பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டேன் நான். உடனே அவங்க ஆச்சரியமாக கேட்டாங்க, நான் எப்படி அதை பண்ண போகிறேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டாங்க. இல்லை, நம்மளும் இருக்கோம் இல்லை இந்த சிஸ்டமில், அதனால் கண்டுபிடிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நான் சொன்னேன், இதுதான் உங்களோட காரணமாக இருந்தா, அதாவது கர்மாதீத்துக்கு நான் முயற்சி எடுக்க போகிறேன் அப்படின்னு தான் முயற்சி எடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் ட்ரை பண்ணுங்க. அப்போ அந்த சகோதரி சொன்னது என்னென்னா, இனி கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா உடல் ரீதியாக ஏதாவது ப்ராப்ளம் வந்து படுத்த படுக்கையாக ஆகிடுறதுக்கெல்லாம் வாய்ப்பெல்லாம் இருக்குது. இப்போ நல்லா இருக்கேன், ஆரோக்கியமாக இருக்கேன், இப்போவே கர்மாதீதாய் கிளம்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கான ஒரு முயற்சி நான் பண்ணுறேன். அதுக்காக தான் நான் இருக்கிற நான் எல்லா இந்த சேவைகளெல்லாம் ஸ்லோவாக கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி வெறும் சைலன்ஸில் போயிடலான்னு முடிவு பண்ணியிருந்தேன். அது உங்ககிட்ட தெரிவிக்கலான்றதுக்கு தான் இப்போ ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது நான் சொன்னேன், அம்மா நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அதை ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொன்னேன். சொல்லுங்கள் பிரதர். எனக்கு ஆக்சுவலாக நீங்கள் நம்புவீங்களோ நம்ப மாட்டீங்களோ, இது என்னோட அனுபவம். என் குழந்தைங்க நைன்த்து படிக்கும்போது அப்போ தான் எனக்கு அட்டாக் வந்தது. அன்னைக்கு காலையில் அமிர்த வேளையில், அது வந்து கரெக்டாக ஒரு வாரத்தில் என் குழந்தைக்கு ஃபீஸ் கட்டணும். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா ஃபீஸ் கட்டணும். கிட்ட ஒரு ரூபா கிடையாது. நான் பரமாத்மாட்ட சொன்னேன், எல்கேஜிலேருந்து குழந்தைங்க ஃபீஸ் கட்டுறது நான் படாத பாடு போயிட்டு இருக்கேன். ஒரு லௌகீக அப்பாவாக என்னால் ஒரு கடமையும் பண்ண முடியல. யாரோ கொடுக்குற டொனேஷனில் கதை ஓடின்னு இருக்குது. எனக்கு இந்த மாதிரி வாழ்க்கை எனக்கு பிடிக்கவே இல்லை. நீ தான் அந்த குழந்தைங்களுக்கும் அப்பா, நீ இனிமேல் நீயே பார்த்துக்கோ. எனக்கு கிளம்பி போகிறதுக்கான வழி தெரியும். நான் நான் கிளம்பி போகிறது தான் முயற்சி பண்ண போகிறேன். ஏன்னா உன்னை நம்பி நான் பதினஞ்சு வருஷமாக, இப்போ பதினஞ்சு வருஷம் ஆச்சு, அன்றைக்கி ஒரு பன்னெண்டு பதினொன்று அந்த வருஷம் அது வெயிட் பண்ணி பிரயோஜனம் கிடையாதுன்னு தோணுது. நான் கிளம்புறதுக்கான ஐடியா எடுக்க போகிறேன் அப்படின்னு தான் நினைவு பண்ண ஆரம்பிச்சேன் நான். அது முடிஞ்ச உடனே தான் அட்டாக் வந்தது. உடனே ஹாஸ்பிட்டலில் இருந்தேன் அஞ்சு நாள். இந்த கதைலாம் உங்களுக்கு தெரியும். ஹாஸ்பிட்டல் செலவு மட்டும் நாலரை லட்ச ரூபா வந்தது. குழந்தைங்க ஃபீஸ்லாம் சேர்த்து ஒரு ஆறு ஆறரை லட்சம் எனக்கு ஒரே வாரத்தில் வந்தது. ஹாஸ்பிட்டலையும் விட்டு வந்தேன். இது அப்படின்னா என்ன, எனக்கு நினச்சா கிளம்ப முடியுன்றது எனக்கு அந்த இதுலேருந்து புரியுது. ஓகே, சகோதரிக்கு நான் சொன்னது என்னென்ன, அம்மா ராஜயோகத்தில் பரமாத்மா சொல்கிறாரு, யார் ஒருத்தர் ஒரு இருபது நிமிஷம் தான் உண்டு பரமாத்மா உண்டு அப்படியே நினைவில் மூழ்கி போய் வெளி உலகத்தில் என்ன நடக்குதுன்னே தெரியாத ஒரு ஸ்திதியில இருந்தேன்னே எனக்கு கர்மாதீதம் ஆகிடலாம். ஆனால் அந்த மாதிரி பண்ண முடியாது. ஒரு மினிட் கூட நீங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் நம்ம உண்டு பரமாத்மா உண்டுன்னு இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுக்குள்ள அப்பா அம்மா மனைவி குழந்தைகள் பிஸ்னஸ் அது இது ஏதாவது ஒரு எண்ணங்கள் வந்து அதை வந்து கட் பண்ணி விட்றோம். ஒரு மினிட் பண்ண முடியாது, நம்ம எப்படி இருபது நிமிஷம் பண்ண போகிறோம்? இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு கர்மாதீத் பாசிபிள் அப்படின்னு சொன்னேன். அப்போ அந்த சகோதரி சொன்னாங்க, இப்போதான் பிரதர் நான் ஒரு வாணி படிச்சுட்டு இருக்கேன், அதில் ஒரு லைனுக்கு எனக்கு அர்த்தம் தெரில, இல்லை ரொம்ப டீப்பாக ஆழ்ந்து ஆழமாக தெரில, அது யோசிச்சுட்டு இருக்கும்போது நீங்கள் இந்த விஷயம் சொல்கிறீங்க, அந்த லைனை நான் படிக்கிறேன்னு சொல்லி படித்தாங்க. அது ஹிந்தியில் இருந்தது, ஹிந்தியில் படித்து சொன்னாங்க. அதில் என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த ராஜயோகத்தோட கடைசி நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் சென்ஸ் ஆர்கன் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஆத்மாவோட கண்ட்ரோலில் வந்துடணும். கண்ணு எதை பார்க்கணும், காது எதை கேட்கணும், வாய் எதை பேசணும், இல்லையா? இந்த ஒரு ஒரு சென்ஸ் ஆர்கனும் ஆத்மா சொல்ற ஹண்ட்ரட் பர்சன்ட் கேட்குதுன்னா கர்மாதீத் ரொம்ப பக்கத்தில் வந்துட்டீங்க அப்படின்னு அந்த வானிலை வர லைனை சொல்கிறாங்க. நம்ம சொல்கிறது அதுதான். இப்போ நீங்கள் டிவி பார்க்குறீங்க, இந்த டிவி தான் நல்ல எக்ஸாம்பிள், ஏன்னா அதுதான் எல்லாருக்கும் பழக்கப்பட்டிருப்பாங்க. இப்போ டிவியில் ஒரு நிகழ்ச்சி பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஆழ்ந்து பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில வீட்டில் இருக்கவங்க உங்களை கூப்பிட்டா கூட உங்களுக்கு தெரியாது, ஏன்னா அந்த டிவி ப்ரோக்ராமில் அப்படியே மூழ்கி போயிருப்பீங்க. இந்த மாதிரி முழுத முழுகிறத வந்து இறைவன் நினைவில் இருக்கணும். நம்ம உண்டு இறைவன் உண்டு நினைவு பண்ணும்போது, ஆழமாக அப்படி நினைவு பண்ணும்போது நமக்கு வெளி உலகமே மறந்துடணும். அந்த மாதிரி ஒரு இருபது நிமிஷம் தான் அந்த மாதிரி ஒரு பிளிஸ்ஃபுல் ஸ்டேட்ல உங்களால் இருக்க முடியும்னா நீங்கள் கர்மாதீத் ஆயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த சகோதரி சொன்னாங்க, ஓகே நீங்கள் ஐடியாவும் கொடுத்துட்டீங்க, நான் இதுதான் பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்கேன், எனக்கு இப்போ அந்த வாணியோட லைனும் அர்த்தமும் புரிஞ்சிச்சு, நான் முயற்சி பண்ணுறேன் பிரதர். அப்புறம் அவங்க சொன்னாங்க, நான் ரெண்டு மாதம் சின்சியராக இது பண்ண போகிறேன், சப்போஸ் இது முடியலன்னா எனக்கு டைம் ஆகலைன்னு நினச்சி திரும்பியும் நான் வருவேன், அப்போ வந்து எனக்கு இந்த சேவை நீங்கள் திரும்பியும் தரணும் அப்படின்னு. நான் சொன்னேன், எப்போவுமே நம்ம டோர்லாம் ஓப்பன் தான்மா சேவைக்கு, அதனால ஒன்றும் எந்த பிரச்சனையும் கிடையாது, நீங்கள் எடுக்கிற முயற்சி நீங்கள் தயவு செய்து பண்ணுங்க. பாருங்களேன், ஒவ்வொரு ராஜயோகியோடைய கடைசி நிலை இப்படி தான் இருக்கணும். அப்படின்னா என்னென்னா, ஒன்று அவங்கவுங்களுக்கு தெரியும் அவங்க உடல்நிலையோட ஆரோக்கியத்தோட லட்சணம் என்னன்னு அவங்கவுங்களுக்கு தெரியும், நம்மளை விட அவங்கவுங்களுக்கு தெரியும். ஒன்று கர்மாதீதாய் போயிடணும், ஒன்று ஜட்ஜ்மெண்ட் டே வரைக்கும் போயிடணும். என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, இப்போ சரீரம் விட்டு இனி ஒரு லௌகிக பிரிவு எடுக்கக்கூடாது. ஏன்னா நமக்கு தெரியும் முப்பத்தாறுக்கு இனியும் விரல விட்டு ஒன்றரை வருஷங்கள் தான் இருக்குது. அந்த ஒரு பத்து வருஷத்தை நம்ம வேஸ்ட்டாக மிஸ் பண்ணக்கூடாது. தனியாக இனி ஒரு பிறவி எடுத்துன்னு வந்து பாபாவே தெரியாம அல்ல அப்படி ஒரு வாழ்க்கை நமக்கு வரக்கூடாது. ஒன்று கர்மாதீதாய் தப்பிச்சு போயிட்டோம்னு வச்சுக்கலாம், சூட்சுமத்தில் ரெண்டு மூணு மாதம் நீங்கள் பரிஸ்தாவாக இருக்கலாம், அப்புறம் ஒரு அட்வான்ஸ் பர்த் இங்கே எடுக்கலாம், அதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே கூட நீங்கள் சத்தியகுணம் ட்ராவல் பண்ண முடியும். அதோட லைஃபே வேற, ஒன்பது லட்சத்துலேயும் வந்துடலாம். ஓகேவா? ஸோ எனக்கு என்ன ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கேள்விப்படுறோம் ட்ராமாவில் கேள்விப்படுறது என்னென்னா, ஒம்பது லட்சத்தில் ஒன்பது லட்சம் பேர் வந்து முதல் நாளில் வருவாங்க அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம், எல்லாம் கரெக்டு. ஆனால் அந்த ஒம்பது லட்சத்தில் போகக்கூடிய சில ஆத்மாக்கள் நம்ம நேரடியாக தொடர்புல இருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷம். இந்த அம்மாக்கே அந்த நம்பிக்கை இருக்கான்னு தெரியல, பே அவங்க பேசும்போது அவ்வளோ பணிவாக இருக்காங்க. ஆனால் நமக்கு தெரியுது கிளியராக இவங்க வந்து அது ஒன்பது லட்சத்தோட ஆத்மா தான் நமக்கு கிளியராக கிளியராக தெரியுது. நம்மளும் யோகா பண்ணுறோம்ல, நம்மளும் பரமாத்மா கனெக்ட் பண்ணோம், நமக்கும் டச் ஆகுது இல்லை.
ரொம்ப அன்பு. சரியா? ஸோ ஆப்வியஸ்லி இவங்க வந்து அந்த ஒன்பது லட்சம் கேட்டகரி தான், அதில் எனக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. சரியா? இப்படி ஒவ்வொருத்தரும் வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும், ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுற ஒவ்வொருத்தரும் அவங்க வாழ்க்கையை நல்லபடியாக பிளான் பண்ணிக்கணும். பாருங்க, எனக்கு இப்போ ஐம்பத்தி மூணு வயசு தான் ஆக போகுது. ஏப்ரல் பதினெட்டு என்னோட அஃபிஷியல் பர்த்டே. அன்றைக்கி வந்தாலும் ஐம்பத்தி மூணே ஆக போகுது. நான் இப்போவே கிளம்பி போக வேண்டிய டைம்லாம் கிடையாது. எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க, காலேஜ் படிக்க வைக்கணும், இல்லை குடும்ப பொறுப்புன்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி இப்போ இந்த அலௌகிக அந்த சேவை பொறுப்பு நிறைய இருக்குது. நம்மக்கிட்ட என்ன இப்போ எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இருக்காங்க. தமிழ் பேசுகிறவங்க வந்து ஏழு கோடி எட்டு கோடி பேர் இருக்காங்க. இவங்க எல்லாருக்கும் ராஜயோக நாலேஜும் நம்ம வந்து எப்படியாவது தெரிவிக்கணுன்றதுக்காக முயற்சி பண்ணுறோம். இதில் வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறோம், அணில் மாதிரி தான் சேவை பண்ணியிருக்கோம். நிறைய பேருக்கு ஒன்றும் தெரியாது, நம்ம நம்ம வழியாக போய் தெரியாது ராஜயோகம். அப்போ நம்ம போக வேண்டிய தூரம் ஜாஸ்தியாக இருக்குது. நம்ம இப்போ உட்காந்து எல்லாத்தையும் விட்டுட்டு கர்மாதீதன்னு ட்ரை பண்ணுறது கரெக்டு கிடையாது. அது எனக்கு ஓகேவா? ஸோ அவங்கவுங்க அவங்கவுங்க லைஃபோட ஸ்டைலை பார்த்து, அவங்கவுங்க உடல்நிலையை பார்த்து, கர்மாதி அவஸ்தை இருக்குல்ல, அது எப்போ எடுக்கணுன்றதை அவங்க தான் எடுக்கணும். இந்த சகோதரி வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அவங்க லைஃப்பை பேஸ் பண்ணிட்டு போகிறாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது அவங்க எடுத்து சொல்கிற விதமும் கரெக்டாக இருக்குது, யாரும் காயப்படுத்தாத மாதிரி. நீங்கள் எனக்கு இந்த சேவையை கொடுத்தீங்க, இதை நான் முடிச்சிட்டேன், அடுத்த சேவை நான் எடுத்துக்கல, இந்த இந்த காரணங்களுக்காக நான் எடுக்கல, நான் சைலன்ஸ், அவங்க யூஸ் பண்ண வார்த்தை நான் சைலன்ஸில் போக போகிறேன்னு தான் சொன்னேன். நான் கர்மாதி ட்ரை பண்ண பெரிய பெரிய வார்த்தை அவங்க யூஸ் பண்ணவே இல்லை. நமக்கு புரியுன்றதுனால நான் புரிஞ்சுக்கிட்டதை வச்சு அப்படியே உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். சரியா? சில பேர் இப்படி பெருமையாக பேசுவாங்க, நான் கர்மாதி ட்ரை பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இது பண்ணுறேன்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க வந்து ரொம்ப பணிவு. ஸோ எனக்கு ரொம்ப பெருமை, ரொம்ப சந்தோஷம் என்னென்னா, ஒம்பது லட்சத்தில் போகக்கூடிய ஆத்மாக்கள் சில பேர் என்னுடைய தொடர்புல இருக்காங்கன்றது எனக்கு பெருமை. ஓகே, இவங்கெல்லாம் நமக்கு ஒரு இன்ஃப்ளூயன்சர் பண்ணுவாங்க. நம்ம நாளைக்கு அந்த ஒன்பது லட்சத்தில் வர்றதுக்கான ஒரு ஊக்கம் உற்சாகம் அவங்க நமக்கு தராங்க. சரியா? ஸோ இப்படிப்பட்ட ஆத்மாக்களை தெரிஞ்சிருக்கிறதே நான் வந்து ரொம்ப பெருமையாக கருதுறேன். ஓகே, இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது, இந்த சகோதரி வந்து உங்களுக்கு தெரியவும் தெரியாது, நான் பேசுனதை வச்சு என்ன நினைக்கிறீங்க? இந்த ஆத்மாவோட டிசிஷன் கரெக்டு தான் நினைக்கிறீங்களா? அதாவது இந்த சேவை பண்ணணுமா இல்லை கர்மாதீத அவஸ்தைக்கு அவங்க ட்ரை பண்ணணுமா, என்ன நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றது கமெண்ட் செக்ஷன் போடும். நம்ம யாரும் கிடையாதுங்க அவங்க என்ன பண்ணணும்னு சொல்கிறதுக்கு, இருந்தாலும் என்ன தோணுதுன்னு சொல்லுங்க, அவ்வளோதான். சரி, என்னுடைய ஆழமான புரிதல் இவங்க கர்மாதீத அவஸ்தைக்கு வந்துட்டாங்க அப்படின்றது என்னோட தாழ்மையான புரிதல். சரியா? ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.